உத்தரப்பிரதேசம் உட்பட ஐந்து மாநில தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறுகிறது. இதுகுறித்து உத்தரப்பிரதேசத்தின் தலைநகர் லக்னோவில் சட்டப்பேரவை அருகே இருந்து நமது செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தம் இருக்கக்கூடிய நானூற்றி மூன்று தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவானது கடந்த மாதம் பதினோராம் தேதி முதல் இந்த மாதம் எட்டாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்றன. இந்த ஏழு கட்டங்களில் மொத்தம் அறுபது சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இந்த வாக்குகள் அனைத்தும் இன்று எண்ணப்படுகிறது. இன்று காலை எட்டு மணி முதல் இந்த வாக்கு எண்ணிக்கையானது தொடங்க இருக்கிறது. காலை ஒன்பது மணி முதலே முன்னணி நிலவரம் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி அளவில் முழுமையான வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பது குறித்து தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை அதாவது இதற்காக உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கின்றன. மொத்தம் எழுபத்தி ஐந்து வாக்கு எண்ணிக்கை மையங்கள் உத்தரப்பிரதேசம் முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தலைநகர் லக்னோவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒன்பது இடங்கள் சட்டப்பேரவை இடங்கள் இருக்கிறது. இதில் இதில் பதிவான வாக்குகள் அனைத்துமே லக்னோவில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் மத்திய பல்கலைக்கழகத்தில் எண்ணப்படுகின்றன. இதற்காக மாநிலம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர் மற்றும் துணை இராணுவ படையினர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரையும் இந்த முறை மும்முனை போட்டி நிலவுகிறது. ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய சமாஜ்வாடி காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்திக்கிறது. பிஜேபி மற்றும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சிகள் தனித்தனியே இந்த தேர்தலை சந்திக்கின்றன. மொத்தம் நானூற்றி மூன்று தொகுதிகள் இருந்தாலும் தனி பெரும்பான்மையுடன் ஒரு கட்சி ஆட்சி அமைக்க இருநூற்றி இரண்டு தொகுதிகள் தேவைப்படுகிறது. எந்த கட்சி இந்த எண்ணை பெற்று ஆட்சி அமைக்க போகிறது என்பது இன்று மாலைக்குள் நமக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்குமே இரண்டு விதமான கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அல்லது தொங்கு சட்டமன்ற தொங்கு சட்டமன்றம் அமையும் என்பதுதான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த கருத்து கணிப்புகள் நிஜமாக போகின்றனவா அல்லது மக்கள் என்ன மாதிரியான தீர்ப்புகளை தீர்ப்பினை வழங்கி இருக்கிறார்கள் என்பது இன்று மாலைக்குள் நமக்கு தெரிய வரும். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரமகாந்த் பாரிக்குடன் உத்தரப்பிரதேச மாநில தலைநகர் லக்னோவிலிருந்து மதியழகன்.